ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, வாராகியானவள் உன்னை தேடி ஓடி வந்துவிட்டேன். எனக்கு எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளைகள் எதை நோக்கி இருக்கிறார்கள், எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பது தெரியும். எல்லா நிலைமையிலேயும் எல்லா பொழுதிலேயும் இன்பங்கள் வந்தே உன்னுடைய வாழ்க்கையில் சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நாளும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் மட்டும் நடக்கும். நீ எந்த தெய்வத்தை வணங்குகிறாயோ அந்த தெய்வம் உனக்கான ஒரு விடியலை தரும். என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ யோசித்தாலும் அது நல்லபடியாகவே நடக்கும். யார் என்ன சொன்னாலும் எதையும் நினைத்து கவலைப்படாதே. இது நடக்கும் அது நடக்கும் என்று. இதற்கு பிறகு மற்றவர்கள் வாயை திறக்காத அளவுக்கு மற்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து எப்பொழுதும் கேவலமாக பேசுகிறார்கள் பேசுகிறார்கள் என்று நினைப்பாயே, அந்த பேச்சுகள் இல்லாமல் ஆக்குகிறேன். இன்று நீ துவண்டு நிற்கிறாய், நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ செழிப்புகளை பார்ப்பாய். என்னென்னவோ விஷயத்தை எல்லாம் வாழ்க்கையில் நீ பார்க்கிறாய், என்னென்னமோ விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்த்து விட்டாய். ஆனால் இதற்கு பிறகு நன்மைகள் என்ற ஒன்றை மட்டும் பார்ப்பாய். வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் மாற இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இது மாறாது அது மாறாது என்று நீ எப்படி நினைக்கிறாய்? எல்லாம் மாறும். எல்லா விதமான தேடல்களும் உனக்காக கிடைக்கும். நீ இதுவரைக்கும் ஆயிரம் விஷயங்களை தேடி இருக்கலாம், அது எதுவுமே உனக்கு கிடைக்காமலும் இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு நீ தேடும் விஷயங்கள் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் செல்வ செழிப்புகள் அதிகமாகும். ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு காலத்திலேயும் உனக்கானது கிடைத்து கொண்டேதான் இருக்கும். இன்றும் சரி என்றும் சரி, உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ தாராளமாக கேட்டு என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுவரைக்கும் எதுவும் கிடைக்கவில்லை என்று புலம்பினாய். ஆனால் இதற்கு பிறகு நீயே சொல்வாய், என் வாழ்க்கையில் எல்லாமும் எனக்காக கிடைத்திருக்கிறது என்று. இதுவரைக்கும் உன்னை ஏமாற்றினேன் என்ற ஒரு வேதனை உன் மனதில் இருக்கிறது. ஆனால் இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் வேதனையா? அது ஒரு காலம் அந்த வேதனை அனைத்தும் என்னை வாட்டி வதைத்தது. ஆனால் இப்பொழுது நான் சுபத்துவமான சந்தோஷங்களோடு இருக்கிறேன் என்பதையே நினைப்பாய். நல்லது நடக்கும் அம்மா, சீக்கிரம் நல்லது நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட சுபிக்ஷம் நடக்கும். இந்த வாராகி இருக்கிறேன், புரிந்ததா? பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த சாய்நான். ஓம் சாய்ராம்.